பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகளை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஒரு வீட்டில் வந்து தொடர்ந்து ஒரு 3 நாளுக்கு மேலே தீபம் ஏற்றலை அப்படின்னா அந்த வீடு வந்து ஒரு நெகட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கேள்விப்பட்டிருக்கேன். எத்தனை விளக்குனாலும் ஏற்றுங்க, ஆனால் நீங்கள் ஏற்றுற விளக்கோட திரி வந்து எப்போவுமே கீழே குனிஞ்சு இருக்கிற மாதிரி மட்டும் பார்க்காதீங்க. நமக்கே தெரியாது, அந்த திரி வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அப்படி கீழேயே சாஞ்சிரும். அது தெரியாமல் நம்ம விளக்கு ஏற்றுவோம். அதை மட்டும் பண்ணாதீங்க. அந்த திரியை வந்து மேலே தூண்டி ஏற்றுறாப்புல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மாதிரி ஒரு சில வீட்டில் விளக்குல வந்து திரியை வந்து ரொம்ப பெருசாக போட்டுருவாங்க. அந்த திரி வந்து ரொம்ப தீபம் வந்து ரொம்ப பெரிய சுடராக அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் எரியக்கூடாதுங்க. சமமாக ஓரளவுக்கு அந்த திரியை நிமித்தி விட்டுட்டு நீங்கள் அழகாக நீங்கள் பொருத்தி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக தீபம் அழகாக எரியும். எப்போவுமே தீபம் வந்து மடமடன்னு அந்த மாதிரி மந்தமாக பெரிய அளவில் எரியக்கூடாது. வீட்டு பூஜை அறையில் அந்த மாதிரி எரியக்கூடாது. அதாவது தீப்பெட்டி வச்சு தான் தீபம் ஏற்றுவோம், அது உண்மைதான். நான் மொத மொத ஒரு பதிவில் போட்டிருக்கும் போது நான் இதை தான் சொன்னேன். ஏன்னா தீக்குச்சியை வச்சு டைரெக்டாக விளக்கு ஏற்றாதீங்க, அது வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தீக்குச்சியை வச்சு தானங்க ஏற்ற முடியும், அது எப்படிங்க தானாவாக எரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அப்படி கிடையாது. ஒரு தீபம், ஒரு அகல் விளக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் வந்து தீக்குச்சை வத்தி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மற்ற விளக்குக்கெல்லாம் நீங்கள் தீபத்தை வச்சு தீபம் ஏற்றுங்க. அதுதான்.